அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். அண்ணாட பேர்?
ரோஷான்.
ரோஷான்.
ம்.
ஓகே, நாங்கள் தமிழ்லங்கா சர்ப்ரைஸ் கொழும்புல இருந்து வாரோம்.
ஆ.
இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் அண்ணாக்கு?
பர்த்டே.
பர்த்டே. எத்தனாவது பர்த்டே?
31.
31.
ம்.
ஓகே, உங்களோட 31வது பர்த்டேக்கு விஷ் பண்ணி எங்கள்கிட்ட கேக்கும் ஒரு சாக்லேட் பொக்கேயும் அனுப்பியிருக்காங்க.
ம்.
இந்த சந்தோஷமான நாளில் உங்களுக்கு பக்கத்தில் அவங்க இல்லையா, ஆனாலும் அவங்களுடைய விஷஸ் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. யார் அனுப்பியிருப்பா?
அம்மா.
அம்மா. அம்மாவோட பேர்?
ம். ரத்னா பெரேரா.
ரத்னா பெரேரா.
ம்.
இல்லையே.
ரத்னபூ.
இல்லையே.
ஆமாம்.
அம்மாவா? வேறு யாராவது?
ஆமாம். இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்காங்க.
அம்மா மட்டும்தான். வேறு யாராவது? எங்களுக்கு ஒரு கேர்ள் ஒருத்தங்க தானே அனுப்பினாங்க.
இல்லை, அம்மா தான்.
அம்மா தான். ஷுவரா?
அம்மா தான். அம்மா தான் இப்படி வேலை செய்தாங்க.
அம்மா தான் இப்படி வேலை செய்வாங்களா?
ம்.
பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
சரி, அம்மாக்கு என்ன சொல்ல போறீங்க?
அம்மாவுக்கு தேங்க்யூன்னு தான் சொல்லணும்.
Thank you. என்ன
எல்லாமே செய்வார் அவர் எனக்கு.
எல்லாமே செய்வா, என்ன எல்லாமே கிடைக்குது அப்போ உங்களுக்கு அம்மாட்ட இருந்து.
ஆமாம்.
ஓகே, அம்மா மகனுடைய சந்தோஷத்துக்காக அவங்க பக்கத்துல இல்லை. எங்க அம்மா?
அம்மா வெளிநாடு.
வெளிநாடு. எங்க?
துபாய்.
துபாய். ஓகே, அவங்க பக்கத்துல இல்லாட்டியும் அவங்களுடைய வாழ்த்து மகனுக்கு கிடைக்கணும், மகனுக்கு இப்படி ஒரு கேக்கு கொண்டே கொடுங்கன்னு எங்களை அனுப்பினாங்க. சந்தோஷம் தானே?
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே அண்ணா, இனிய ரொம்ப சந்தோஷம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
சரி, அம்மாக்கு ஏதாவது சொல்லுங்க, ஏதாச்சும்.
அம்மா சொன்னதுக்கு லவ் யூன்னு தான்.
லவ் you தான். சரி அண்ணா, கேக் கட் பண்ணுவோமா?
ஆ.
ஓகே.